ஆகஸ்ட் 3 தினமணி பேப்பர் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம 2ஆம் தேதி பேப்பர்லேயே இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருப்போம். ஜஸ்ட் இன்றைக்கி வந்து 3ஆம் தேதி பேப்பரில் வந்து ஃப்ரண்ட் பேஜில் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? அது எங்கே ஆரம்பித்தாங்க? சென்னையில் சாந்தோங்கிற இடத்துல. ஓகேவா? அந்த ஸ்கூல் பேர் வந்து எக்ஸாமுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. அந்த சாந்தோங்கிற இடத்த மட்டும் நோட் பண்ணிக்கோங்க நல்லா. அப்புறம் பாருங்கள், மொத்தம் 1256 முகாம்கள். ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணிடுவோம். மொத்தம் வந்து இதுக்கு நிதி ஒதுக்கீடு வந்து 13.58 கோடி. சரிங்களா? அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சனிக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 4 மணி வரை நடைபெறும். ஓகேவா? அப்புறம் வந்து 17 பிரிவு டாக்டர்ஸ் வந்து ஆலோசனை வழங்குறாங்க. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங்கே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரிப்போர்ட் அனுப்பிடுவாங்க. ஓகேவா? ரைட்டு. அடுத்து முதல்வரோட காப்பீட்டு இது திட்டத்தில் பயன்பெறவங்க, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் சர்டிஃபிகேட் கொடுக்குறது, அதெல்லாமே இந்த இதில் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துக்கு கீழே அதையும் பார்க்குறாங்க. ஓகே. அடுத்து பாருங்கள், 70 வயதுக்கு மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம். இது வந்து 70 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கும் ப்ளஸ் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2025 ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? அது மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சங்க இலக்கியங்கள் பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அதில் நிறைய பாடல்கள் வந்திருக்கு. அதை நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம். ஏன்னா சங்க இலக்கியங்கள் வந்து யூபிஎஸ்சி மெயின்ஸ் சிலபஸில் கூட இருக்குது. ஓகேவா? அதனால் நம்ம கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். நம்ம இப்போ எக்ஸாமில் கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஸ்கூல் புக்கை தாண்டி தான் இப்போ கேட்காங்க. ஸோ பேப்பரில் வந்துருக்கு, நம்ம படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? அது கடைசியில் பார்ப்போம். கரண்ட் அஃபேர்ஸ் முடிச்சுட்டு பாருங்கள், பிரதமரின் விவசாயிகள் உதவித்தொகை திட்டம். அதாவது இது எந்த திட்டம் அப்படின்னா PM Kisan Samman திட்டம். ஓகேவா? அதாவது வருஷத்துக்கு 6000 நிதி வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? 3 தவணையாக கொடுப்பாங்க பார்த்துக்கோங்க இந்த திட்டத்துக்கு. இப்போ வந்து 20வது தவணை வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து 51வது முறையாக அவங்களோட தொகுதியை வந்து விசிட் பண்ணுறாங்க. பார்த்துக்கோங்க. காரணம் அவங்க எத்தனாவது முறை தொடர்ந்து 3வது முறையாக எம்பியாக இருக்காங்க. ஓகேவா? அதான் இம்பார்ட்டன்ட். எத்தனாவது முறை? தொடர்ந்து 3வது முறையாக எம்பி, நாடாளுமன்றத்தில் மக்களவை எம்பியாக இருக்காங்க. ஓகேவா? அடுத்து அவங்களோட தொகுதி வாரணாசி தொகுதி. சரியா? அதை சொல்ல மறந்துட்டேன். அடுத்து தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களின் அடிப்படை கற்றலை மேம்படுத்தும் நோக்கில் எண்ணும் எழுத்தும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நம்ம எண்ணும் எழுத்து திட்டம் வந்து எக்ஸாம்பிள் குரூப் 1ல கேட்டாங்க. அடுத்து அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் கேட்டுட்டு வராங்க. ஓகேவா? அதில் வந்து பாருங்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ஸ்கூல்ஸ். ஓகேவா? அதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கானது நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்புறம் வந்து எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்து 2022 கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஓகே. அடுத்து மாதாந்திர மற்றும் காலாண்டு மதிப்பீடுகள், அதாவது இந்த திட்டத்து மூலிமா நல்லபடியாக நல்லா செயல்பட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அதை வந்து மதிப்பீடு பண்ணுறதுக்கு ஒரு ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஆய்வுக்குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேவா? பள்ளி கல்வித்துறை வந்து உத்தரவு போட்டிருக்கு ஆய்வு பண்ண சொல்லி. அடுத்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, அதில் வந்து நம்ம இந்தியா வந்து 3வது இடத்துல இருக்குது. சரிங்களா? உலக அளவில் இந்தியா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் 3வது இடத்துல இருக்குது. இப்போ வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து சனிக்கிழமை வந்து தேசிய உறுப்பு தான தினத்தை வந்து கொண்டாடிருக்கோம். ஓகேவா? எத்தனாவது தேசிய உறுப்பு தான தினம் கொண்டாடிருக்கோம்னா 15வது கொண்டாடிருக்கோம். அதே மாதிரி இதை உறுப்பு தானம் பண்ணுறவங்க வந்து எங்கே பதிவாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம மத்திய அரசு வந்து 2023ஆம் ஆண்டு நோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலைதளம். ஓகேவா? அதாவது NOTTO அப்படின்னா national organ and tissue transplant organisation. ஓகேவா? அது வந்து 2023 அறிமுகம் பண்ணாங்க. அதில் பதிஞ்சு வச்சு அப்புறம் வந்து இறந்த பிறகு அதை வந்து உறுப்பை தானம் பண்ணுவாங்க. ஓகேவா? அதில் வந்து நம்ம நாட்டிலேயே முதல் மாநிலமாக இருக்கிறது வந்து நம்ம தமிழ்நாடு. ஓகேவா? நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் தமிழகம் முதலிடம். ஓகேவா? அடுத்து நோட் பண்ண வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உறுப்பு தானம் பண்ணுறவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசு மரியாதை செய்யப்படும் அவங்களோட உடலுக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? 2023 செப்டம்பர் 23ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. அதன்படி கடந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் தமிழகத்தில் வந்து 479 பேர் உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்காங்க. 2023 வந்து 178 பேர் உறுப்பு தானம் பண்ணி 1000 பேர் பயனடைஞ்சிருக்காங்க. 2024 268 பேர் தானம் பண்ணி 1500 பேர் பயனடைஞ்சிருக்காங்க. மாநிலத்தில் அதிகபட்சமாக ராஜீவ்காந்தி மருத்துவமனை, நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தான் 28 பேர் உறுப்பு தானம் பண்ணி 100க்கும் மேற்பட்டவங்க வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து இதில் வந்து இந்த விருது, தேசிய விருது கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த அறுவை சிகிச்சை பண்ணுறதுல உள்ள டாக்டர்ஸ்க்கு வந்து விருது கொடுப்பாங்க. அதில் யாரெல்லாம் நோட் பண்ணிக்குவாங்க, டாக்டர் ராகவேந்திரா, அப்புறம் ஜெயந்தி மோகனசுந்தரம், கோமதி கார்மேகம், கோபாலகிருஷ்ணன். அதாவது இந்த நேம்ஸ்லாம் லைட்டாக ரீட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டைம் மூணு டைம் ரீட் பண்ணிக்கோங்க, அப்புறம் போதும், திரும்ப படிக்கணும்னு இல்லை. ஆனால் எக்ஸாமில் கேட்பாங்க, சப்போஸ் கேட்டாங்க அப்படின்னா நமக்கு இந்த நேம் வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், இந்த நேம்ஸ்லாம் இருக்குது, இந்த நேம்ஸ்லாம் இல்லை அப்படின்னு எடுத்து கொடுக்கும். ஓகேவா? ரேர் கேஸில் கேட்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், மீன் உற்பத்தியில் 103% வளர்ச்சி. அதாவது நாட்டிலேயே மொத்த மீன் உற்பத்தியில் கடந்த 10 ஆண்டுகளில் இப்போ 103% வளர்ச்சி வந்து பதிவாகியிருக்கு. ஓகேவா? அப்புறம் நோட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீன் உற்பத்தியில் இது உலகத்தில் இரண்டாவது பெரிய நாடு வந்து என்னென்னா நம்ம இந்தியா. ஓகேவா? அடுத்து பாருங்கள், உள்நாட்டு நீர்நிலை பொறுத்தவரை மீன் உற்பத்தியில் 143% வளர்ச்சி வந்து பதிவாகியிருக்கான். ஓகேவா? அடுத்து ஸ்பெயின் நாட்டிலேருந்து நம்ம வந்து C-295ன்ற ரக இராணுவ விமானத்தை வந்து வாங்குகிறோம். அது இப்போ 16வது அந்த விமானத்தை வந்து இப்போ அவங்க வந்து நம்மகிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஸ்பெயின் நாட்டு ராணுவம் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்திய விமானப்படையில் உள்ள ஆவ்ரோ அப்படின்ற ஒரு போர் விமானத்துக்கு பதிலாக தான் நம்ம இந்த C-295 ரக விமானத்தை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அது வந்து 5 to 10 ton எடையுள்ள பொருளை வந்து சுமந்து செல்லும். ஓகேவா? மொத்தம் 56 இது வாங்குறதுக்கு வந்து ஒப்பந்தம் வந்து 2021 செப்டம்பரில் வந்து கையெழுத்தாச்சு ஸ்பெயின் நாட்டுக்கும் நமக்கும். ஓகேவா? ஸ்பெயினோட விமான பாதுகாப்பு மற்றும் விண்வெளி மையத்துக்கும் இந்தியாவுக்கும் 2021 செப்டம்பரில் வந்து இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அதில் வந்து மொத்தம் 56ல் 16 அவங்களே டேரெக்டாக நம்மகிட்ட கொடுப்பாங்க. அது கொடுத்துட்டாங்க. இப்போ கடைசியாக அதுவும் கொடுத்தாச்சு. மிச்சம் 40 வந்து நம்ம உள்நாட்டில் தயாரிக்கிறதா அந்த ஒப்பந்தத்தில் சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம உள்நாட்டில் எங்கன்னா குஜராத் வதோதராவில் வந்து டாடா நிறுவனம் தான் தயாரிக்க போகிறாங்க. ஓகேவா? அடுத்து இதில் நோட் பண்ண வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தூதர், அதாவது ஸ்பெயின் நாட்டுக்கான இந்திய தூதர் வந்து தினேஷ் கே பட்நாயக். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அமெரிக்காவில் 8 புதிய இந்திய தூதரக சேவை மையங்கள் திறந்திருக்காங்க. ஓகேவா? அப்போ மொத்தம் 17. இதில் அந்த 8 சேர்த்து மொத்தமாக என்னாச்சு 17 வந்து 17ஆக அதிகரிச்சிருக்கு. ஓகேவா? இதில் இன்னொன்று நோட் பண்ண வேண்டியது வந்து அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் யார்? வினய் குவாத்ரா. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், உலக கண்டெண்டர் டேபிள் டென்னிஸ். இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக ரொம்ப படிக்க தேவையில்ல. அவங்க ஃபேமஸாக இருந்தாங்க அப்படின்னா எந்த விளையாட்டு துறையை சேர்ந்தவர்கள் மட்டும் படித்தா காணும். பாருங்கள், இவர் வந்து மனுஷா, இவங்க வந்து தியா சிட்லே. ஓகேவா? மனுஷா தியா சிட்லே, அப்புறம் மனுஷா மானவ் தாக்கர். இந்த நேம்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஆடவர் இரட்டை பிரிவில் வந்து மனுஷா மானவ் தாக்கரும், கலப்பு இரட்டை பிரிவில் மனுஷா தியா சிட்லேயும். ஓகேவா? ஃபைனல்ஸுக்கு போயிருக்காங்க அந்த உலக கண்டெண்டர் டேபிள் டென்னிஸ் போட்டியில். நோட் பண்ணிக்கோங்க. நேம்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க போதும், வித்து ஸ்போர்ட்ஸ். ஓகேவா? அப்புறம் பாருங்கள், தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா பிறந்த தினம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து பிங்காலி வெங்கையா நம்ம வந்து நம்மளோட மூவர்ண கொடியை வந்து வடிவமைச்ச பிங்காலி வெங்கையா ஆந்திரா சேர்ந்தவங்க. அவங்களோட பிறந்த தினத்தை வந்து புகழஞ்சலி செலுத்துறோன்னு சொல்லி நம்ம பிரதமர் மோடி வந்து பேசியிருப்பாங்க. இதில் இன்னும் நோட் பண்ண வேண்டியது பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்ம சுதந்திர தினம் வரப்போதில்லை ஆகஸ்ட் 15, நம்ம எல்லார் வீட்லேயும் கொடியேற்ற சொல்லி தேசிய கொடியை ஏற்றிட்டு அதோட ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து ஹர் ஆர்த்திரங்கா அப்படின்ற .comல வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இப்போ குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள அம்ருத் உத்யான்கிற மலர் தோட்டம் அதை வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க இப்போ. ஓகேவா? அதாவது ஆகஸ்ட் 16 டு செப்டம்பர் 14 வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்களாம். அது வந்து தேசிய விளையாட்டு தினமாக ஆகஸ்ட் 29ஆம் தேதி வந்து விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும், அப்புறம் ஆசிரியர்கள் தினமான செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர்களும் அம்ருத் உத்யான் தோட்டத்துக்கு வந்து பார்வையிட சிறப்பு அனுமதி வழங்குறாங்க. ஓகேவா? பாருங்கள், இதான் அந்த மலர் தோட்டம். பயங்கரமாக இருக்குதா? ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னெல்லாம் இருக்குது? பால வாட்டிகா, மூலிகை தோட்டம், போன்சாய் தோட்டம், மத்திய புல்வெளி, லாங் கார்டன், சர்க்குலர் கார்டன், இந்த மாதிரி நிறைய டைப்பாக வச்சுருக்காங்க. ஓகேவா?
அடுத்து பாருங்கள், ஸ்போர்ட்ஸில் உலக சாதனை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதாவது அமெரிக்காவில் உள்ள நீச்சல் டீம் தான் உலக சாதனை பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூரில் உலக நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துட்டுருக்குன்னு பார்த்துருக்கோம் இல்லையா? கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வீடியோ நம்ம இதில் பார்த்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு தான் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அதில் வந்து 4 பேர் சேர்ந்து 100 மீட்டர் கலப்பு ரிலே பிரிவில் வந்து 3 நிமிஷம் 18 செகண்டு 48 மில்லி செகண்டில் வந்து கடந்து உலக சாதனை பண்ணியிருக்காங்க அமெரிக்காக்காரங்க. முன்னாடி வந்து ஆஸ்திரேலியா வச்சிருந்த சாதனை இப்போ அவங்க அமெரிக்காக்காரங்க வந்து முறியடிச்சிட்டாங்க. ஓகேவா? இப்போ நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, உலக நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டியில் உலக சாதனை புரிந்தது எந்த நாடுன்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? போதும். 100 மீட்டர் கலப்பு ரிலே பிரிவு. ஓகே, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நடிகர் மதன் பாப். நம்ம நடிகர் மதன் பாப்னு சொன்னோடனே நமக்கு ஞாபகம் வரும் அவங்களோட சிரிப்பு தான் நமக்கு ஞாபகம் வரும். அவங்க வந்து ஒரு நகைச்சுவை நடிகர். ஓகேவா? இப்போ வந்து அவங்க வந்து தவறிட்டாங்க, உடல்நலக் குறைவினால் தவறிட்டாங்க. ஓகேவா? இப்போ வந்து அதில் வந்து அவங்க வந்து என்னெல்லாம் இருந்தாங்க, என்னவெல்லாம் இருந்தாங்க, ஒரு நகைச்சுவை நடிகர், அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு நடிகர், அப்புறம் பார்த்திங்கன்னா நிகழ்ச்சி தொகுப்புக்கு வந்து நடுவராக இருந்திருக்காங்க, நிறைய நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருந்திருக்காங்க. ஓகேவா? முக்கியமாக ஃபேமஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அசத்தப்போவது யாரில் வந்து நடுவராக இருந்திருக்காங்க. ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க போதும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா திறன் மேம்பாட்டு கழகத்தில் 126 காலியிடங்கள். இப்போ அது நமக்கு அது ஒப்பந்த அடிப்படையில் ஆள் எடுப்பாங்க, அது ஓகே, அது இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றபடி இதில் நோட் பண்ணுறது வந்து நான் முதல்வன் வெப்சைட்டோட அந்த எக்ஸ்டென்ஷனோட நோட் பண்ணிக்கோங்க, www.naanmudhalvan.tn.government.in. ஓகேவா? அப்புறம் இன்னொரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, www.tnskill.tn.government.in. ஓகேவா? வெப்சைட்ஸ்லாம் திடீர்னு கேட்பாங்க கொஷின்லாம், ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், நம்ம அந்த சங்க இலக்கியங்கள் சொன்னோம் இல்லையா, அது யூபிஎஸ்சி மெயின் சிலபஸ்லேயே இருக்குது. ஸோ அது இப்போ படிக்கும்போதே நல்லா புரிஞ்சு படிச்சிட்டோம்னு வைங்களேன், யூபிஎஸ்சி ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கூட சப்போஸ் நம்ம ஃப்யூச்சரில் யூபிஎஸ்சி எழுதினா கூட யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பார்த்துடலாமா? இல்லை நான் அதை தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த யூபிஎஸ்சி இந்த தினமணி பேப்பரில் உள்ள இந்த சங்க இலக்கியங்கள்லாம் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். Thank you friends.